வணக்கம், Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வழியாக பாண்டிச்சேரி செல்கின்ற இசிஆர் சாலையில் புதுப்பட்டினம் புதிய இசிஆர் பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அருமையான ஃபார்ம் லேண்ட் அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி பிரிண்டேஜை இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டிருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். பாருங்க, நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அனைத்தும் இருபத்தஞ்சி சென்டு ஐம்பது சென்டு என்ற ஃபார்ம் லேண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இருபத்தைந்து சென்டு ஃபார்ம் லேண்டு தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா சப்போட்டா, மாமரம், கொய்யா, தென்னை மரம் என்ற அனைத்து மரங்களும் இதில் பயிரிடப்பட்டிருக்கிறது. இதில் சப்போட்டா மரத்தில் காய் காய்ச்சிருக்கிறது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. மாமரத்துலேயும் காய் காய்ச்சிருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா முள்வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. நல்ல ஸ்கொயராக அமைந்திருக்கிறது. பாருங்க, இங்கிருந்து புதுப்பட்டினம் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவு தான் டவுன் பகுதிக்கும் இந்த இடத்துக்கும். நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் இருக்கிறது. இதில் ஒரு மின் இணைப்பு போர் போட்டிருக்காங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி தான். பாருங்க, ஒரு பாதுகாப்பான பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து சென்டு. ஒரு சென்டினுடைய விலை ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து லட்சம்தான். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க.
பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம், கூவத்தூர் என்ற சிட் சிட்டியில் இருக்கிற எல்லா அப்ரோச்சும் இந்த பகுதியில் அமைந்திருக்கிறது. மிக குறைந்த விலைக்கு கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.